பசலி கீரைய பரி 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 பரி
பசல கீரிய பரி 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 பரி
பறிச்ச கீரைய அரி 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 அரி
பறிச்ச கீரிய அரி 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 அரி
அரிஞ்ச கீரைய கட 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 கட
அரிஞ்ச கீரிய கண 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 கண
கடைஞ்ச கீரைய துண்ணு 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 துண்ணா
கடைஞ்ச கீரிய துணு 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 துணு.
துண்ண கீரைய கழி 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 என் பெருமாளே.
ஏப்பா ஏப்பா என்ன சின்னப்பா?
செனாப்பா செனாப்பா
சின்னப்பா
எங்க அப்பாவுக்கு தம்பி தானே
ஆமா ஆமா, உங்க அப்பாவுக்கு தம்பி தான்.
என்னப்பா?
ஏப்பா?
எங்க அம்மா வந்தாங்க.
ஆ ஆ ஆ பள்ளிக்கூடம் போயிட்டு சொல்றேன்.
எங்க அம்மா வந்தாங்கன்னா நான் எல்லிக்கூடம் போயிட்டு
பள்ளிக்கூடம்.
அதான் அதான் சொல்லுறியா?
ஆ ஆ சொல்லிடுறேன்.
சொல்லுன்னு வச்சுக்க உக்கார சரியா?
ஆ ஆ கேட்க வேணாம்.
டேய் டேய் அழகேசா, ஏண்டா வாடா பாடசாலைக்கு போகணும்.
நீலமேகா வாடா வாடா. பள்ளிக்கூடமா?
ஆமா. ஏன் ஏன் வர மாட்டேன்?
நான் பள்ளிக்கூடம் வர மாட்டேன்டா. ஐயா, முந்தா நாள் எங்க ஆயாவுக்கு தோஷம், அதனால இன்னைக்கு எங்க வீட்டுல சோறு ஆக்குவாங்கடா.
என்னடா முந்தா நாளே அதனால சோறாக்குவாங்களா? டேய் டேய் அழகேசா, நான் சோறே பார்த்தது, எனக்கு கொஞ்சம் தரியா?
டேய், எங்க தொட்டிக்கிட்ட வந்து மாட்டு கொட்டா தொட்டி இல்ல, அங்க வந்து உக்காந்துரு, நான் சொக்காயில சோறு இல்லைன்னு கொடுக்குறான்.
ஆ ஆமா சரி, மறக்காம எடுத்துட்டு வந்தா சரியா பாடசாலைக்கு போகலாம்.
இல்லடா.
ஏன்டா?
ஆமா, நேற்று வாத்தியார் சொல்லி கொடுத்தாரா?
ம் ஆமா.
மனப்பாடம் பண்ணியா?
டேய் இல்லடா.
ஐயா தப்புதான்றா.
ஏன்டா எல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டியா?
நான் மனப்பாடம் பண்ணினேன்.
எல்லாம் தெரியுமா?
தம்புரா, நான் வந்து ஆமா 1 2 100 வெள்ளி சொல்லுண்டா.
ஆ வந்து எங்க சொல்லு பார்க்கலாம்.
சொல்லிட்டா நீ கத்துக்கிட்டியா?
சொல்லுடா சொல்லுடா, நீ சொன்னா நான் கத்துக்கிறேன்.
23 24 39 62 74 59 63.
டேய் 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 நிறுத்துறா.
ஏண்டா
என்ன 22 23 39 59?
நான் சொல்றதெல்லாம் 100க்குள்ள வருதா?
ஆமா 100க்குள்ள வருது.
அதான் உன் மனப்பாடம்.
சரி, வேற என்ன தெரியும்?
நேற்று சொல்லி கொடுத்தாங்களா அந்த பாட்டு?
ஆமா, என்ன பாட்டு?
அம்மா இங்க வா பாட்டு தெரியுங்களா?
சொல்லுடா, நானும் மறந்துட்டா.
அம்மா இங்கே வா வா. மீது மறந்து போச்சுடா.
சொல்லுடா. ஆ என்னது?
ஞாபகம் வந்துட்டுடா. ஆமா ஆட்டு மொத்தம் தாத்தா ஏழு சோறு போட்டு இழுத்துரு ஓட்டு.
எங்க இருக்கு ஓடுது?
என்ன இழுத்துட்டு ஓடுது?
அப்புறம் பசு பால் கறக்க, எருது ஏறு இருக்க, ஆடு தழை துண்ணா, பண்ணி பீத்துண்ணோம்.
பசு பால் கறக்கும், ஏறு இழுக்கும். ஆமா ஆமா, வேற என்ன துண்ணுவான்?
நேற்று வாத்தியார் சொல்லி கொடுத்தாங்களா?
ஆமாண்டா.
ஆமா.
வேற என்ன தெரியும்?
அப்படின்னா
ஏண்டா எல்லாமே தெரியுமே, எல்லா பாடமும் மனப்பாடம் பண்ணிட்ட, உனக்கு கணக்கு பாடம் தெரியுமா?
கணக்கா?
ஆமா.
தெரியுமே.
எப்படி?
கூட்டல், பெருக்கல், வகுத்தல், கழிச்சல், எல்லா கணக்கும் தெரியும்.
கூட்டல், பெருக்கல், வகுத்தல், கழித்தல், எல்லா கணக்கும் தெரியுமா? டேய் உன்னை நான் சோதனை பண்ணணும், சுலபமான கணக்கு ஒண்ணு கேட்கற, சொல்றியா?
என்ன கணக்கு?
கூட்டல் கணக்கு.
ஐயோ, கூட்டி சொன்னா கூட்டல சொன்ன ஒண்ணு ஒண்ணுமா?
ஆமா, கூட்டி தான் சொல்லணும். சரி, 1 1 எத்தனை? 1 1 எத்தனை?
1 1 2.
டேய் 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 டேய், விரல விட்டு கூட்டக்கூடாதுடா.
அவன் தான் சொன்னான்.
எவன் தான் சொன்னான்? நீ கையை பின்னாடி கேட்ட அவன்கிட்ட கேட்காத.
எனக்கு தெரியுமா?
என்ன தெரியும்? என்னடா தெரியும்?
1 1 2டா அப்படின்னா
1 1 2. டேய், விரல விட்டு கூட்ட கூடாதுடா, கையை பின்னாடி கட்டுடா.
ஏண்டா
இப்ப நீ எப்படி விரல விட்டு கூட்டுறன்னு பாக்குறேன். 4 3 எத்தனை?
4 3 7 வருதுடா.
டேய் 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 டேய், நீ பின்னாடி கை விடுற, முன்னாடி கை விடுறா.
இடம் வருது, நான் விடுறேன், உனக்கேண்டா அதெல்லாம்?
எங்க விடுற? ஏண்டா சொக்கா போட்டிருக்கல்ல, அதுல பைய இருக்கா?
இருக்குது.
அந்த பயிரை கை விடு.
ஏண்டா?
இப்ப நீ எப்படி விரல விட்டு கூட்டுற நான் பாக்குறேன்.
ஐயா 5 5 5 5 6 7 8 9 10 ஏய் 11.
5 5 எத்தனை? எத்தனைடா? டேய் கையை வெளியேடு, கையை வெளியேடு.
ஏண்டா?
இப்ப எத்தனை சொல்ல?
ஏய் 5 5 10 வருதுடா.
இப்ப கை உள்ள வைய.
என்னடா இது?
இப்ப 5 5 எத்தனை?
ஏய் 5 5 11 வருதுடா.
அது எப்படா 11 வரும்?
நம்ம ஒன்று வருது, கை விட்டு பாரா.
நான் வேற விட்டு பாக்குறேன்.
டேய் 5 5 10 வரும், 11 வரும்.
10 வரும். அது எப்படி?
பரவசி காட்டுதா?
வர பார்க்கலாம்.
இங்க பாரு. 1 2 3 4 5 6 7 8 9 10.
5 10
அப்படியே 10 9 8 7 6. இதோட 6 ஆச்சா?
6 6 4 10.
6 4 இன்னும் ஒன்று வெளியே 11.
டே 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 டே, பரவாயில்லடா, தந்திர கணக்குடா உன் கணக்கு.
கணக்கு தெரியாத தப்பு தப்பா போறடா நீ.
சரி, நீங்க பாடசாலைக்கு போகண்டா.
நான் பள்ளிக்கூடம் இனிமே வரமாட்டான்.
ஏன் வர மாட்டா?
ஏய் அந்த வாத்தியார் என்ன சம்பளம் கேட்கறான்டா மாசம் மாசம்.
சம்பளம் தானா? டேய், நமக்கு அவர் பாடம் சொல்லி தராருல்லவா, நம்ம அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும்டா.
இனிமே வாத்தியார் எனக்கு சம்பளம் கொடுத்தா நான் வந்து படிப்பேன்.
ஏய், நமக்கு சொல்லி கொடுக்கணும், நாம தான்டா கொடுக்கணும்.
விவரம் தெரியாத உன்னை வாத்தியார் ஏமாத்தி வாங்குறாருடா.
ஏமாத்தி வாங்குறாரா?
ஐயா, நம்ம கஷ்டப்பட்டு படிக்கிறோம் இல்லையா, நமக்கு தான் வாத்தியார் சம்பளம் கொடுக்கணும்.
படிக்கிறோம். எப்படி?
உனக்கு நான் என்ன சொல்றது? இப்ப பண்ருட்டில பெரிய மளிகை கடை இருக்குதா?
மளிகை கடை உட்கார்ந்துருப்பாரு, செய்யறாங்க.
மளிகையில முதலாளி உட்காந்துங்கிறாரா? அங்க 10 பசங்க வேலை செய்வாங்க. என்ன ஜாமான் வாங்க போனா என்ன சொல்றாரு?
என்ன சொல்றாங்க?
ஐய் பூண்டு குடுறா, மிளகாத்தூள் குடுறா, புளி குடுறா, உப்பு குடுறாங்கன்னா பசங்க போட்டுல மட்டி கொடுப்பாங்க.
குர்ரா குர்ரா கொடுக்குறாங்க.
அந்த பசங்க சாயந்தரம் சம்பளம் தர்றது யாரு?
என்ன வேலை வைக்கிறாருல முதலாளி, அவர் தான் சம்பளம் தரணும்.
அந்த மாதிரி நம்ம பள்ளிக்கூடம் போனா ஆனா சொல்றா, ஏன்னா சொல்றா, ஊனா சொல்றான்னு சொல்றாரு வாத்தியாருங்க. வாத்தியார் தானே நமக்கு சம்பளம் கொடுக்கணும்.
டேய், அது வேற இது வேறடா. நாம படிக்கிறதுக்கு நாம தான் சம்பளம் கொடுக்கணும்.
நான் எங்க வாத்தியார் எங்க அம்மாவை கேட்டான், எம்மா வாத்தியார் சம்பளம் கேட்கறாருன்னு சொன்னா எங்க அம்மா சரி தரேன்னு ஒத்துக்கினாங்க.
கேட்ட சொன்ன தரேன்னு சொல்லிட்டாங்களா? சரி, வாங்கிட்டு போய் கொடுப்போம்.
இல்ல இல்ல, அது எங்க அப்பா நாளைக்கு பூண்டு வியாபாரத்துக்கு கிளம்புறாரு,
பூண்டு வியாபாரத்துக்கு போறாரு, அதனால என்ன?
வர்றதுக்கு 15 நாள் ஆகுமா. அதனால எங்க அம்மா வாத்தியாரா நாளை ராத்திரிக்கு 12 மணிக்கு வைக்க போறேன் வர சொன்னாங்கடா.
அம்மா, டேய் டேய், சம்பளம் கொடுக்க என்ன ராத்திரி 12 மணிக்கு வைக்க போருக்க?
வாத்தியார் கணக்கு தீர்த்துருவான், இனிமே கொஞ்சம் வாத்தியார் சம்பளம் கேட்க மாட்டாருன்னு சொன்னாங்க.
நான் தான். ஆஹா, டேய், எப்படியாவது தீக்கட்டும். சரி, நம்ம பாடசாலைக்கு போகணும்.
ஐயோ ஏய் மணி 3 போகுது.
அங்க பாடுறா, சத்தம் கேக்குது. ஆமா, வா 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 வாடா, சீக்கிரம் வாடா.
ஓடி ஓடி ஓடியா. ஏய் நீ அப்படியே வர, அப்படியே வரும். ஏய் சீக்கிரமா போடு, ஓடியா ஓடியா.
ஓடு ஓடு ஓடு.
ஏ மல்லிகா,
ஓடாடி ஓடாடி
தேவதையாட்டம்
தேயிலை தோட்டம் அது தேவதையாட்டம், தேடுவதென்ன மலையை மூடுவதென்ன,
எதுவதென்ன மூடுவதென்ன?
ஐயா பனி தூங்கும் பசும் புள்ளி,
பனி தூங்கும் பசும்புள்ளி
பனி தூங்கும் பசும் புள்ளி, சந்தன காடு இருக்கு, தேன் சிந்திட பூவிருக்கு, சந்தன காடு இருக்கு, தேன் சிந்திட கூடி இருக்கு, அது தேன் வேண்டும் நான் வேண்டும் ஆனந்தம் ஆயிரம் சொல்ல, ஆனந்தம் ஆயிரம் என் சொல்ல.
நதியோரம்
காதல் கொண்டு நாடகம் கொண்டு
நாடகம் கொண்டு நாட்டியம் ஆடுவது மெல்ல ஆனந்த ஆயிரம் நான் சொல்ல.
ஆனந்தமாயிரம் என் சொல்லு. ஏண்டி நீ இந்த பக்கமா ஓடியோ மர பைக்கணும்.
என்னடி இந்த வனத்தெல்லாம் பார்த்து விட்டோம். அதோ ஒரு வனம் இருக்குது, அந்த வனம் போலாமா?
ஓடி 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 ஓடி.
என் முட்டி வலிக்குதா?
ஏய் ஏண்டா யாரடா என்ன சொல்றா?
நீலமேகா தீர்த்து பையா, கம்யூனிட்டி பையா, பழைய அம்மா சொல்றான். கை பிடிச்சி தூக்குடா, என்ன ஊக்குடா.
எழுந்துடா எழுந்துடா.
அப்பா ஐயா மாட்டிக்கிறா. ஐயோ எப்பா எப்பா கால் வலிக்குதா?
ஏண்டா ஐயா
முட்டியில அடிபட்டு பையா. ஏன்டா முட்டியில வந்து இடிச்சியா?
டேய் நான் வந்து மோதலடா, நான் வந்து மோதல.
நீ தான் இடிச்சியா? இப்ப நீ என் மேல மோதலையா?
நீ தான் வந்து என் மேல மோதனா.
நீ தானே என் மேல மோதனா?
டேய் நீ தான்டா என் மேல மோதனா.
என் முட்டி ஆடுதா?
ஐயோ
ஐயா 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 அம்மா ஐயோ.
கீழே விழுந்துட்டோம்டா. ஏண்டா?
ஏய் இரு இரு, நீ என் மேல மோதல, நானும் உன் மேல மோதல.
என்ன நான் மோதலடா. அப்புறம் நாம எங்கதான் மோதணும்?
ஏய் நாமளா தான் தடிங்க வந்துட்டோம்.
அது எப்படி தடுங்கி விழுந்தோம்?
நம்ம தலைவர் ரோடு போடுறேன்னு ஒன்றரை செல்லி கொண்டாந்து இங்க கொட்டி வச்சுக்கிறாரு.
தலைவரே ஒன்றரை சரி இங்கயா? சரி எங்க பாரு.
ஐயோ அப்பா, ஏய் ஏய் ஏங்க வாங்க வர்ற பையா, ரெண்டு ஸ்பீக்கர்,
என்ன என்ன என்னடா
இல்ல போனேடா.
ஏய் ரெண்டு பிக்கர்ரா.
பிகர்ரா?
யோ என்னது?
ஏன் அறிவு கட்டவல்ல, என் மானம் கட்டவல்ல, ஈனம் கட்டவல்ல, அது தேவடி ஆடலா.
யாரு? யோ யாரு? தேவையா? யோ பெண்கள் வராங்களே, பெண்கள் உள்ள இருந்து வராங்களே, உனக்கு ஈரம் இல்ல, மானம் இல்ல, சூடு இல்ல, சொல் இல்ல, போடா பொறுமாக்கே.
ஏண்டி என்ன என்ன பொம்பளைங்க? ஐயோ மாறாடி ஏய் இங்க வாடா, நாலு பேர் கொஞ்சம் நீ என் கூட வராத, உன் கூட நான் இல்லை.
ஏண்டா என்ன ஏன் வரக்கூடாதா?
அவன் என்ன கேட்டாப்பா?
என்ன கேட்டா?
என்னடி கேட்டா?
போடா போறபோக்குன்னு.
அவளுக்கு தெரியுது நாம ரெண்டு பேரும் புறம்போக்கணும், அவளுக்கு எப்படி தெரியும்?
என்ன தெரியுது? அதான் இதுல தெரிஞ்சுக்கிட்டா.
இனிமே என் கூட நீ வராத.
டேய்,
என்னய்யா?
நாங்க புறம்போக்கு தான், நாங்க புறம்போக்கு தாண்டி உன்னை மாதிரி கரப்போக்கு கிடையாது.
அம்மா யோ, யார வந்து கருப்போக்குன்ற?
பிச்சு விட பிச்சு அடிமோத்தாலி போப்பாரு.
யோ, பிச்சு பிடி பிச்சு வச்சுக்குமா? வரியா? வாயா வரியா? வரியா வச்சுக்குமா? வச்சுக்குமா?
ஏய் இங்க வாயா.
ஏண்டா கூப்பிடுறா?
ஏய் என்னை வரையா வரையான்னு கூப்பிடுறான். எங்க அம்மா சொல்லி நான் போய் சாயந்தரமா வரேன்.
சரி போ பார்க்கலாம்,
இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வரேன்.
யோ, எங்க கூப்பிடுற?
சீக்கிரமா வா.
அப்படி பள்ளிக்கூடத்து மரவா போவோம்.
எதுக்கு?
நீ தானே வரையா வரையான்னு கூப்பிட்டேன்.
யோ, நான் சண்டைக்கு கூட்டியா?
நீ வா, உனக்கு இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்குறேன்,
எப்படி கத்து கொடுப்ப?
ஆங்கிலம் கற்றுக் கொடுப்பேன், சிலேட்ல எழுதணும்.
அதை என்ன கத்து கொடுப்ப? எப்படி?
ஆமா, அது ஒன்னைக்கு எழுதாத. யாரு நீங்க? என்ன ஊரு?
யோ, உனக்கு ஈனம் இல்ல, மானம் இல்ல?
ஏ வெளிவிடா.
யோ,
பிச்சுடுவோம் பிச்சு.
என்னது?
என்கிட்ட வச்சுக்காத. நாங்கெல்லாம் யாரும் தெரியாது பேசுறோம்.
யோ, என்கிட்ட வச்சுக்க மான ஈன கெட்டு சொல்லிட்டாமா?
மானம் போன போது
ஈன கெட்டுடும்.
ஏண்டா நாம என்ன பண்றது?
அதை வச்சுக்கணும். நாங்க என்ன பண்ண போறோம்?
யோ, மான ஈன கெட்டுடும். மத்தியானத்துல பழுது கெட்டுடியா?
மத்தியானத்துல அதுவும்
பழுது கெட்டுடும். ஐயோ,
வேண்டாம் வேண்டாம்.
மானம் ஈனம் கட்டணும்னா சரி, அதுன்னா மத்தியானத்துல பழுது கட்டணும்.
சரி, அது ஏன்?
இப்ப வர ஆட்சியில வடிக்கும் போதே குழ குழன்னு போகுதா?
ஆமா ஆமா.
டேய், இனிமே மரியாதை கூப்பிடுவோம்.
எப்படி
தேவடியா மேடம், தேவடியா மேடம்.
ஏய், என்னது? அது என்ன தேவையா வேணாம்? அது
எல்லாம் எங்க ஊர்ல இந்த மாதிரி தான் இருப்பீங்க.
என்னன்னு?
ஆமா, நீ என்ன ஒரு ஆறு வீட்டுக்காரா?
யோ, நான் இதே விட்டாயா?
இந்த ஊரா?
ஆமா.
என்ன கிழக்கு தெருவா?
யோ, அம்மா பெரிய இடையா?
பாட்டு ஏய், பெரிய இடமாண்டா.
எம்மா பெரிய இடம்?
25 பேரு கிரிக்கெட் விளையாடலாம்.
விளையாடலாம் விளையாடலாம்.
யோ
யாருன்னா பெரிய இடம் சின்ன இடம்னா நாங்க எம்மா இடத்த பாத்துக்கிறோம்.
யோ, என்ன இல்ல, என்ன பாத்துக்கிற?
பொன்னியாத்தையே பார்த்துட்டு வந்துக்கிறோம்.
ஆமா ஆமா.
ஆனா முன்ன மாதிரி இல்லடா, பொன்னியார் ஓட ஓடியே போயிடுச்சு.
என்னது? தண்ணி அதிகமா போயிடுச்சா?
எல்லாம் அள்ளி போயிட்டாங்க. நாங்க என்ன பண்ண, மணல் அள்ளி போயிட்டாங்க.
என்னத்தா மணல அது எங்க கை காட்டுற?
யாரு
யோ, நான் அதை நடத்திடுவே. எங்க அம்மா பேரை சொன்னு வச்சுங்க அப்படியே.
நடுத்தருவா?
அம்மா
நடுத்தருல எனக்கு எல்லாம் ஒண்ணு தெரியுமா?
நடுத்தர தெரியுமா?
தலைவர் ஒண்ணுலாம் இருக்குது.
யோ, எங்க அம்மா பேரை சொன்னு வச்சுக்க அப்படியே கிடு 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 நடுங்குயா.
என்ன உங்க அம்மா என்ன கொய்யா தோப்பம் வச்சுக்குது?
ஆமா.
யாரு?
யோ, எங்க அம்மா பேர் தான் வீராயியா. வீராயி, வீராயி மாவ. என் பேர் தான் ராக்காயின்னுவாங்க.
ஓ my God, வீராயி மவளானி?
என்னது? ஆமா.
எங்க அத்தை மவடா. வீராயி மவ பூராயா?
ஏ ஏ
புறாயி புறாயி எனக்கு தெரியுதா?
என் அத்தை மாமன், என் மாமா மாமன் அப்படி பார்த்தோன்னு ஒரு ஏறிக்கிறாங்க அது மேல.
புறாயா புறாயா, இந்த மொழி கொலைவில்ல
ஏ உண்மையா? ஆமா
சொசைட்டி ஊருக்கு பக்கத்துல மொழி கொலைவில்ல.
ஆமா.
நான் தான் யாரோ அந்த மட்டும் சுருட்டா சுருட்டா.
யாரு? மாமா மாமா
ஏய் வாடி, நம்ம தோப்பக்கம் ஓடி போனா நான் உன்னை தூக்கி போட்டா.
போல மாமா, தூக்கு மாமா.
என்னடா வழி தொழில்
டேய் தூக்குடா தூக்குடா.
என்னத்த தூக்குறாரோ தெரியல, செப்பு ஒளி அடங்குறான்.
போல
அவன் அவன் காதலிய தூக்கின்னு ஓடுறான்.
ஏதோ முயற்சி பண்ணுடா.
தூக்க முடியல பையா.
தூக்கி பாரு மாமா.
டேய் நான் என்ன தூக்கட்டுமா?
ஏ
யாரு வேணாம் தூக்கணும், ஏன்னா ஓடி போலாம்.
ஏ மாமா, இப்ப என்ன பண்ண?
தூக்கி போலான்னு பார்த்தா முடியலப்பா.
மாமா, உனக்கு ஏன் மாமா அவ்வளவு கஷ்டம்?
ஊராயி
நான் இருக்கும்போது உன்னை நான் தூக்கி போறேன்.
என்ன எப்படியா? தாய் நீலமேகா காலம் மாறி போச்சுடா.
ஏண்டா எப்படியா?
எல்லாம் யோசனை பண்ணுவாங்க, என் ஆளு மாத்தி யோசிக்கிறான் பையன்.
என்னென்ன அது எப்படியா
அதுக்கு முன்ன தீபாவளி வந்தா உரல்ல அரிசி போட்டு குழி வேலை அரைக்கணும்.
வந்தா? ஆமா, நம்ம தான் அரைக்கணும்.
இப்ப எல்லாம் அப்படி கிடையாது, கிரைண்டர் வந்துருது.
கிரைண்டரா?
குழவி அப்படியே இருக்கும், கீழே உரல் சுத்திக்கும்.
ஆமா ஆமா.
வாங்க மாமா.
பரமரம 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 பரமரம.
ஏண்டியா நீ ஒதுங்கி வரத்தானே? ஒதுங்கி மரமா ஒதுங்கி மரமா ஒதுங்கி மரமா ஒதுங்கி மரமா.
யோ, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும், மரியாதை கெட்டு போயிடும்.
ஏய் யாரு யாருக்கு
என்னமா புளியா மரத்தால் லாரி வந்து மோதுற மாதிரி மோதுறிய? முகத்துல இருக்கிற கண்ணா இல்ல மஞ்சள் இருக்கிற கண்ணு?
முகத்துல இருக்குதா மண்டையில இருக்குதா? ஏண்டி ஒரு ஆம்பளை வரான்னு பார்க்க வந்த நேரம் நீ மேல் குத்தி மோதிட்டு என்ன கேக்குற? உனக்கு அறிவு இருக்குதா?
யோ,
ஒரு ஆம்பளை அழகா இருக்க கூடாதே, வந்து ஏறிக்கிறீங்களே.
ஆமா, நீ பெரிய மன்மத அதை ஏறிக்கிறாங்க.
ஆமா, இவ பெரிய ரதி. ஆமா ஆமா.
யோ, அளந்து பேசணும்.
ஏய் ஏன் என்ன பண்ணுவா?
நான் மலர் சோலையிலிருந்து உள்ளிருந்து வெளியே வரேன், நீ வெளியிருந்து உள்ள வர.
வரேன்.
யாரு வராங்க என்ன செய்யறாங்கன்னு பார்க்காத நேரா வந்து மோதுறிய. ஏய்யா, பொம்பளைங்க எங்க வராங்க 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 வராங்கன்னு பார்த்துக்கிட்டு வந்து மோதிட்டு இந்த ஆம்பளைங்க புத்தி.
யார்? நான் ஒண்ணு அந்த மாதிரி இல்லடி.
ஐயா, ஆமா.
யார் நீ தான் அந்த மாதிரி இருப்ப. ஆமா.
யோ, எப்ப என்ன மேல வந்து மோதிரியும் மோதிரத்து தவறுன்னு சொல்லி என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா உனக்கு உயிர் பிச்சை தருவேன்.
ஏய் நானா நானா அரைஞ்சன்னா பல்லு 32 கொட்டிக்கும்.
ஓ, என்ன பார்த்து கை வாங்குற? நான் யாருன்னு தெரியுமா உனக்கு? முதல்ல நான் எப்பேற்பட்ட இடம் தெரியுமா உனக்கு?
யாரா இருந்தா எனக்கு என்னடிய? நான் எப்பேற்பட்ட இடம்?
யோ, எங்க அப்பா யாருன்னு தெரிஞ்சா மகனை நீ இங்க இருக்க மாட்ட, ஓட்ட ஓட்டமா ஓடிடுவேன்.
வேற எங்க இருப்பாங்க?
ஆமா ஐயா.
ஏன் உங்க அப்பாவுக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்குது?
என்னது என்ன இப்படி பேசுற? எங்க அப்பா வந்தாலும் ஒரு மாதிரியா பேசலாம். எங்க அப்பா யார் தெரியுமா?
யாருடி?
இந்த பாதாள இலங்கை ஆண்டு வரக்கூடிய. பயப்படியா? எங்க அப்பா பேர சொல்ல போறேன், பயப்படியா?
பயப்படணுமா? பயப்படுறமா?
பயப்படு.
பயப்படுறமா?
அது இந்த பாதாள இலங்கை ஆண்டு வரக்கூடிய மகிமை பொருந்திய மயில் ராவண பூபதியா எங்க அப்பா.
உங்க அப்பா மயில் ராவணா?
ஆமா.
பரவாயில்லையே.
யோ, என் பேரு என்ன தெரியுமா?
நீ யாரு? உன் பேர் என்ன?
என் பேரு ரூபான்னு சொல்லுவாங்க.
ரூபாவா? ஏன் சில்லறையா இல்லையா?
யோ, அது ரூபாவதின்னு சொல்லுவாங்கய்யா.
அபிரூபாவதி.
ஆமா, எங்க அப்பா பேரை சொல்லி நீ பயப்படாம அங்க நிக்கிறனா, இவ்வளவு மனசு தைரியம் இருக்குன்னா நீ யார்?
ஆமா.
நான் யார் தெரியுமா?
உன் ஊர் என்ன, உன் பேர் என்ன சொல்லிய பாப்போம்.
நந்தி, நான் யாருன்னு சொன்னா நீ அங்க நிக்க மாட்ட.
இந்த வாடி போடி இல்ல, மரியாதை மரியாதை கட்டுடும்.
என்னடி மரியாதை?
என்ன தொட்டு தொட்டு பேசுற?
நான் யாருன்னு சொன்னா நீ அங்க நிக்க மாட்ட. இப்போ உன் தோழி ஏன் மேல இது மாதிரி வந்து நீ என் மேல ஏறி.
ஆமா, அப்படியே அத்தை புள்ள பாரு, ஓடி வந்து ஏறிக்கோங்க.
ஆமாண்டி.
போயாடி.
ஆஹா, நான் யார் தெரியுமா?
நீ யாரா தான் இருக்கணையா?
இதே பாதாள ஆண்டு வரக்கூடிய உங்க அப்பா இருக்கிற மயில் ராவணன், அவரோட தங்கை சூரதண்டிக்கும் காலதத்தனுக்கும் மாநாய் என்ன நீலமேகன் சொல்லுவாங்க.
ஆமா,
உங்க அத்தை பையன்.
நீலமேகனா அத்தை மகனா? மாமா
வீரவேகா, ஏ வாத்தியார் வந்துட்டாரு, வாடா வாடா.
ஏண்டா ஏண்டா போறேன்டா போறேன்டா.
என்ன தேடுற தம்பி?
என் பல்பத்தை காணண்டா.
பாப்பா என்ன முக்கியமான பொருளா அது இனிமே என்னமா எழுதுவேன்?
பல்பம் அதான்டா, அதான் தேடிட்டு இருக்கான்.
எழுதலைன்னா நீ புண்ணியமே இல்லைன்னு அர்த்தம்.
டேய், நான் தேடி கண்டுபிடிச்சு எழுதுவேன்டா.
ஆம்பளை புள்ளையா இருந்தா எழுதணும்டா.
எழுதுவேன்டா.
பாப்பா என்ன தேடுறா?
சில்லாட்டு தேடுறேன்டா, சில்லாட்டு.
வாஞ்சிலாட்டா வாஞ்சிலாட்டா உங்க அம்மா வருதா?
ஏய், யார் சில்லாட்டு?
உன் சிலட்னா என்னமா இருக்கா?
நடு வயிற்றுல ஓட்டியா இருக்குண்டா, உடச்சுன்னு.
உடச்சிக்கின்னு இருக்குமா? அது சிலேட்டு தேடுது, இவர் படப்பம் தேடுறாரு எழுதுறதுக்கு.
எழுதணும்டா.
அது சிலேட்டு காட்டும் போது நீ எழுதுவா, சிலேட்டு காட்டுறதுனா நீ எழுதிக்குவ.
நான் எழுதிடுவேன். டேய், நான் யார் சிலேட்ல எழுதிக்குவேன்டா.
நீங்க என்ன பண்றீங்க தம்பிகளா?
என்ன
வடியா வாங்க, ரெண்டு பேரும் வாயா மாட்டிக்கிறீங்க மாட்டிக்கிறீங்க.
என்ன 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 என்ன
என்னவா என்னவா? ஏண்டா டேய், அவங்க பணக்கார வீட்டு பொண்ணு, நீ ஏழை தானே?
ஏண்டா? ஆமா, ஏழுதாண்டா.
பாவம் உங்க அம்மா கம்பள கும்பல களை வெட்டி பண்ணி படிக்க வைக்கிறாங்க.
படிக்க வைக்கிறாங்க,
பள்ளிக்கூடத்துல படிச்சு படிச்சு பாஸ் ஆகணும்னு நினைச்சா இங்க பாதி வழியில பீஸ் ஆகுற.
பாஸ் ஆயிடுவான். இல்லடா இல்லடா.
ஏய் வழியா உங்க வீட்டுல போய் உங்க அப்பா கட்டியான்,
ஆ,
ஐயோ,
ஏய் உங்க வீட்டுல உங்க அம்மா கட்டியான், உங்களை சொல்லி நான் உதவாங்க வைக்கல, என் பேர் பழனிசாமி இல்லை.
அம்மா கிட்டியா? டேய், அம்மா கிட்ட சொல்ல வேணாம்டா.
ஏ சொல்லாதடா, ஏ சொல்லாதடா, ஏ சொல்லாதடா.
டேய், அம்மா கிட்ட சொல்லாதடா.
சொல்லாத இருக்கணும்னா உலகத்திலே கிடைக்காத பொருள் கேட்பேன்.
உலகத்துல இருக்கிற பொருளை கேட்டா வாங்கி கொடுப்போம், இல்லாத பொருளை கேட்டா எங்க வாங்கி தரோம்?
அப்ப நீ வாங்கி கொடுக்கணும், உங்களை கட்டி போட்டு உதவாங்க.
எங்க அப்பா ரொம்ப கோபக்காரனா, தெரிஞ்சா அடிச்சிடுவாரு.
தெரியுது இல்ல? நான் சரி அபூர்வமான பொருள் கேட்பேன்.
என்ன பொருள்?
அபூர்வமான பொருள் பொறி உண்டை.
என்ன பொருள்ன்றது?
நீ ஒரு உண்டா, நீ ஒரு உண்டா, எத்தனை ஆகுது?
நான் ஒண்ணு.
ரெண்டு.
ரெண்டு பொறி உண்டை கேட்பேன். ரெண்டு பொறி உண்டை கேட்பேன். வாங்கி கொடுக்கல.
ரெண்டு என்ன, ஒரு கூட நிறைய வாங்கி தர சொல்லாதடா எங்க அப்பா.
சரி சரி,
ஏய், நான் வாங்கிட்டு வந்து தரேன்டா.
நான் போய் சொல்லலாம்.
சொல்லாத.
சித்தமா படிங்க. என்ன அதிகமா படிச்சீங்கன்னா பைத்தியம் முடிச்சிடும்.
சரி. என்னது?
ஓவரா படிக்காதீங்க.
அதே மாதிரி பையன் ஒரு கோடு விட்டு கோடு எழுதான், நெருக்கமா எழுதுன்னா எழுத்து கொள்ளிக்கும்.
கோடு விட்டு கோடு. ஏன்டா புரியாதா? சரி நான் பொறுமையா எழுதுறேன்.
நல்லா பார்த்து படி. என்ன டாட்டா பாப்பா,
சரிடா வரலாம் போடா.
போடா.
சின்னாட்டுல கடி தடி எழுது.
போயிட்டோமா?
மாமா, நாம் இருவரும் ஒரே பாடசாலை பாடங்களை பயின்று கொண்டு வருகிறோம்.
அம்மா. ஆமா,
ஆனால் இதுவரைக்கும் பார்த்திருக்கிறேன் தவிர நீதான் என் அத்தை பொண்ணு இதுவரைக்கும் எனக்கு தெரிஞ்சதே கிடையாது மாமா.
இத்தனை நாளா நீ தான் எங்க அத்தை பொண்ணு எனக்கும் தெரியாது.
அப்படியா
தெரிஞ்சிருந்தா சும்மா இருந்திருக்கும்.
அத்தா?
ஆ
மாமா, உங்களை பார்க்கும் பொழுது எப்பொழுது நான் தெரிந்தோ தெரியாமலோ நீ என் மீது மோதி இடித்து விழுந்தோமோ அப்போது எனக்கு காதல் ஆசை வந்துடுச்சு மாமா.
ஓ, பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு ரூபா?
உங்களை பார்க்கும் பொழுது என் மனம் எப்படி தெரியுமா இருக்கிறது மாமா? தந்தன தானே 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 நன்னே தானே நன்னே தானே நானே தானே நன்னே தானே நன்னே தானே நானே. ரெண்டு கண்ணும் சந்தன கிண்ணம் தொட்டுக்கொள்ள ஆசைகள் துள்ளும் பூவை கையில் பூவை அள்ளி எடுத்த பின்னும் தொட்டு தந்த கையில் மனம் வீசுது என்னும்.
ஆரிரரோ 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 ஆரிரரோ
கண்ணம் சந்தன கிண்ணம் தொட்டுக்கொள்ள ஆசைகள் துள்ளும் பூவை கையில் பூவை அள்ளி எடுத்த பின்னும் தொட்டு தந்த கையில் மனம் வீசுது இன்னும்.
ஆரிரரோ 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 ஆரிரரோ.
எடுத்து கொடுக்கையிலே இரு விரல் மோதும் நகங்கள் உரசிக் கொண்டால் அனல் உருவாகும். மாமா, எடுத்து கொடுக்கையிலே இரு விரல் மோதும் நகங்கள் உரசிக் கொண்டால் அனல் உருவாகும். உள்ளங்கை சூடு பட்டால் மலர் கொஞ்சம் வாடும்.
குழந்தை சூடுபட்ட மலர்கள் வாழும்.
உள்ளங்கை சூடு பட்டால் மலர் கொஞ்சம் வாடும். மங்கை நான் சூடிக்கொண்டால் அது வெள்ளவாடும். ரெண்டு கண்ணும் சந்தன கிண்ணம் தொட்டுக்கொள்ள ஆசைகள் சொல்லும் பூவை கையில் பூவை அள்ளி எடுத்த பின்னும்
ஆரிரரோ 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 ஆரிரரோ.
தாகம் என் கையிலே மழை அடிக்காதோ, வானம் இறங்கி வந்து கொடை பிடிக்காதோ.
தாகம் எடுக்கையிலே மழை அடிக்காதோ, வானம் இறங்கி வந்து குடை பிடிக்காதோ.
தாகம் எடுக்கையிலே மழை அடிக்காதோ, வானம் இறங்கி வந்து கொடை பிடிக்காதோ. வளைந்த மலர்களுக்கு குளிர் அடிக்காதோ,
நிறைந்த மலர்களுக்கு குளிர் அடிக்காதோ.
வளைந்த மலர்களுக்கு குளிர் அடிக்காதோ, வண்டுகள் பறந்து வந்து தலை துவட்டாதோ. ரெண்டு கண்ணும் சந்தன கிண்ணம் தொட்டுக்கொள்ள ஆசைகள் சொல்லும், பூவை கையில் பூவை அள்ளி எடுத்த பின்னும் தொட்டு தந்த கையில் மனோ வீசுது இன்னும்.
ஆரிரரோ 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 ஆரிரரோ.
இளம்பிறையே இளம்பிறையே வளர்ந்து விடாதே, இருளின் இவளின் கதை கேளாயோ. இளம்பிறையே இளம்பிறையே வளர்ந்து விடாதே, இருளின் இவளின் கதை கேளாயோ. இரு திக்கு முத்தைகளில் நிலவை தோடாதே தோடாதே.
கூடாதே.
சந்தனக்கின் தொட்டுக்கொள்ள ஆசைகள் சொல்லும், பூவை கையில் பூவை அள்ளி எடுத்த பின்னும் தொட்டு தந்த கையில் மனோ விசுது என்னும். லலா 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 லலா. மாமா கால பொழுதும் பாடசாலைக்கு போகும் பொழுதும் காலை நேரத்திலும் மாலை நேரத்திலும் வரும் பொழுதும் இருவரும் சந்திக்கணும்.
ரூபா, இதே இடத்தில் இதே நேரத்தில் சந்திக்கணும்.
சந்திக்கலாமா?
ஆமா.
போயிட்டு வா. நலப்பலாம் தாடிப்பலாம் குலப்பலாம் குபேர சம்பத்திடலாம். ஆனால் அனைவருக்கும் கொடுக்க வேண்டும் என்ற உயர்ந்த உள்ளம் இருக்க வேண்டும். உயர்ந்த உள்ளமும் மனம் படைத்து ஐயா உங்க பேர் சொல்லுங்க. எம்ஜிஆர் நகரை சேர்ந்த சுப்பிரமணி. சுப்பிரமணி அப்படின்னு சொல்ற மாமா எம்ஜிஆர் பாட்டே கேட்கிறாரு. அதனால இன்னும் பாட நேரம் இருக்குது. பாடுறேன். கொல்ல தொட்டு கொல்ல தொடரும்.